அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நீண்ட பொறுமைக்கு பின்னால் கிடைப்பது நிச்சயம் மகத்தான வைரமாக இருக்கும். ஏன் என்றால் நபி ஜகரியா அலைஹிவஸல்லம் அவர்கள் பொறுமையோடும் தொழுகையோடும் அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அவர்களுக்கு மகனாக யஹ்யா அலைஹிவஸல்லம் அவர்களை அல்லாஹ் வழங்கினான். அவர்களை அல்லாஹ் நபியாகவும் ஆக்கினான். இந்த நிகழ்வே நமக்கு சிறந்த ஆறுதல் அல்லவா? நிச்சயம் அல்லாஹ் கொடுப்பதில் சிறந்தவன். பிடித்த விஷயங்களை அல்லாஹ் பிற்படுத்துவான். ஏனென்றால் எவ்வளவு பொறுமை கொள்கிறோம் என்று சோதிப்பதற்காக. ஆனால் அல்லாஹ்வின் சோதனையை தாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டவை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். எனவே குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் நபி ஜகரியா அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவை அதிகம் அதிகம் ஓதி வரவும். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். அந்த துஆ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. பொருள்: இறைவனே, உன்னிடம் இருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவியேற்பவனாக இருக்கின்றாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.